ஃபைனலி குமரன் வந்து மலேசியா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. கிளம்பி வீட்டு அதாவது ஏர்போர்ட்டில் போய் எல்லாம் ஏற்றி விடுறதுக்கு போயிட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கங்கா வந்து பயங்கர கோவமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஸ்கேனு ப்ரொமோவில் வந்தது மாதிரி ஸ்கேனு எடுக்கிறதுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க எல்லாருமே. அப்போ விஜய் கேட்குறாரு, யார் வரா நம்ம கூட அப்படின்னு. அம்மாவும் அக்காவும் வராங்க அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க எல்லாருமே. போயிட்டு நாளைக்கு தான் ஸ்கேனில் என்ன வரும் அப்படின்னு தெரியும். விஜய் வந்து பயங்கர பயத்தோடு இருக்கார், பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுறாரு. க எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு கங்கா குழந்தை நல்லா இருக்கும், காவேரி குழந்தைக்கு பிரச்சனை வரும்னு சொல்லி தோணுதுங்க. ஏன்னா விஜய் இவ்வளோ பயப்படுறாரு. நம்ம சாரதா வந்து அதான் கோவிலில் போய் இப்போ வேண்டுதல் பண்ணுறாங்க, என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் க விஜய் இந்த அளவுக்கு பயப்படுறாரே அப்படின்னா காவேரி குழந்தைக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதான் வந்து தெரிய வருது. பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்ட்டு. கங்கா வந்து தான் குழந்தைக்கு பிரச்சனை வந்துடும் பிரச்சனை வந்துடும்னு சொல்லி பயப்படுறாங்க இல்லையா, அதனால் அவங்க அங்கே குழந்தைக்கு எதுவும் வராது. கங்கா காவேரி வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுனால விஜய் பயப்படுறதுனால கண்டிப்பாக காவேரி குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி தான் தோணுது இன்றைக்கி எபிசோடை பார்க்கும்போது. நாளைக்கு வந்து எந்த மாதிரி கொண்டு வராங்க அப்படிங்கிறதுன்னு சொல்லி தெரியல, பார்ப்போம் சரிங்களா. ஆனால் வந்து நாளைக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். இப்போ ஸ்கேன் முடிச்சுட்டு தான் அவங்க வந்து கோவிலில் போய் அங்கே பிரதர்சனம் பண்ணுறாங்களா இல்லை அதுக்கு முன்னாடியே பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல, பார்ப்போம். ஆனால் விஜய் வந்து இந்த இடத்துல இவ்வளோ தூரம் பயப்படுறதுக்கு நமக்கு வந்து யோசிக்கிற மாதிரி இருக்குங்க, என்னடா அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு அவர் பயப்படுறாரு அப்படின்னா ஏதோ இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் சரிங்களா. நிஜமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாருங்க. அதுதான் எனக்குமே இப்போ இன்றைக்கி எபிசோடு பார்த்துட்டு தான் எனக்கு வந்து தோணுச்சு, நம்ம வந்து காவேரி குழந்தைக்கு தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து தோணுச்சு. நிஜமாவே வந்து அவர் ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னா ஏதோ இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு சரிங்களா.